ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல தகப்பனை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஜெகோவா ராப்பா சுகம் தருகிறவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. பிதாவே எல்சடாய் சர்வ வல்லமுள்ளவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஜெகோவா நிசியே ஜெயக்கொடியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் குறிப்பாக வியாதியினால் நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மருத்துவமனையிலும் வீடுகளிலும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இயேசுவின் நாமத்தில் உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கடந்து வருவதாக, எல்லா வியாதி படுக்கைகளும் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால மருத்துவனால் கைவிடப்பட்டு அப்பா இந்த வியாதி எப்படிப்பட்டதோண்டு கண்ணீரோடு கவலையோடு ஏக்கத்தோடு அப்பா தகப்பனை வேதனையின் விளிம்பிலிருந்து வேதனைப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக. தகப்பனே, எந்த வியாதியாக இருந்தாலும் அது உம்முடைய நாமத்துக்கு அடிபணியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா வியாதியுடைய கிரியைகளும் பலவீனத்தின் அவனுடைய கிரியை செயலற்று போன்று கட்டடுகிறேன். இயேசுவின் நாமத்தினால உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லி கட்டடுகிறேன். மருத்துவமனையிலும் வீடுகளிலும் வீதியோரங்களிலும் தகப்பனே இருக்க இடமில்லாமல் தகப்பனே வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக. இப்பொழுது மருத்துவமனையில் தகப்பனே அவசர பிரிவில் இருந்து உயிருக்கு போராடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சுகம் உண்டாவதாக என்று கட்டடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் மரணம் மேற்கொள்வதில்லை, உன் பிள்ளைகளுக்குள்ள ஜீவன் உண்டாகி இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வசனம் சொல்லுகிறபடி உம்முடைய தழும்புனாலே நாங்கள் சுகமாகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் சுகம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால் உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொன்னதை போல இப்பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை துளிர்ப்பதாக. இயேசுவின் நாமத்தில் உன் அப்பத்தையும் தண்ணியையும் ஆசீர்வதித்து உன் வியாதியை உன்னிடத்திலிருந்து எடுத்துடுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் உன் பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை எடுத்தருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உன் சத்துருக்களை தேடியும் காணாதிருப்பேன்னு சொன்னீரே. இந்த சரீரத்தில் இருக்கிற சத்துருக்களால் பலவீனப்படுத்துகிற இந்த பலவீனத்தை தேடியும் காணாது இருப்பார்களாக என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் இன்று காண்கிற எகிப்தியர் இனிமே காண்பதில்லை என்று சொன்னீரே. இன்று காண்கிற இந்த பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இனி காண்பதில்லை என்று கட்டளையிடுகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்குறேன். கர்த்தாவே, உம்முடைய கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, கிருபை பெருகுவதாக, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிருபை பெருகுவதாக, சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். ஓ தகப்பனே, உன் வேதனை நீங்கி சுகமாக இரு என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும், எப்படிப்பட்ட வியாதியும் குணமாகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.